ஹலோ காய்ஸ், என்னோட பேர் கோபி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Javaல இருக்க packages பற்றி தான் பார்க்க போகிறோம். Javaல பேக்கேஜஸில் ரெண்டு டைப்பான packages இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இன்பில்டு packages, அதாவது Javaல டிஃபால்ட்டாக இருக்க packages, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக முன்னாடியே க்ரியேட் பண்ணி வச்சிருக்க packages. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூசர் டிஃபைன்டு packages, அதாவது நம்ம தேவைக்கு நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இன்பில்டு packages பற்றி பார்க்கலாம். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட் பேடை ஓப்பன் பண்ணிட்டு அதில் அதில் வந்து ஃபஸ்ட் நான் ஒரு ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதில் என்ன பண்ணுறேன்னா, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, யூசர் இன்புட் ஒன்று கொடுக்குறத Javaல முன்னாடியே இருக்க பில்டின் packages மூலமாக பண்ண போகிறேன். ஸ்கேனர்னு சொல்லிட்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குது. ஜாவா டாட் யூட்டில் அப்படிங்கிற பேக்கேஜுக்குள்ளே ஸ்கேனர் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸோட வேலை என்ன அப்படின்னா, யூசர் கொடுக்குற இன்புட்டை ரீட் பண்ணுறது. அதை வந்து நம்ம இங்கே இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பில்டின் packages இல்லை முன்னாடியே இருக்க பேக்கேஜை நம்ம கிளாஸ்க்குள்ளே இம்போர்ட் பண்ணி அதை ஜஸ்ட் யூஸ் மட்டும் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்கு நம்ம வந்து இம்போர்ட் அப்படிங்கிற கீவேர்டு கொடுக்கணும். Javaல வந்து இது ஒரு ரிசர்வ்டு கீவேர்டு. இதை கொடுத்துட்டு Java dot util dot scanner அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கேஜை நான் இம்போர்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட்டு என்னோடய class name class my class two அப்படின்னு நேம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டாவது ஒரு மெயின் கிளாஸ் பப்ளிக் ஸ்டாட்டிக். இந்த ஸ்டாட்டிக் கீவேர்ட்னா என்னென்னு தெரிலனா, நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் ஸ்டாட்டிக் கீவேர்ட் பற்றி. அது வந்து மேலே ஐ பட்டனில் தரேன், அதை அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. Public static void main. இப்போ வந்து நான் வந்து ஒரு மெயின் ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஸ்கேனர் கிளாஸை யூஸ் பண்ணி யூஸரோட இன்புட்டை ரீட் பண்ண போகிறேன். இதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இன்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று டிக்ளேர் பண்ணிக்கிறேன். நம்பர் அப்படின்னு ஒரு வேரியபிள் ஒன்று டிக்ளேர் பண்ணிக்கிறேன். Next system dot out dot print L N, அதாவது இப்போ நான் இங்கே கொடுக்குறது என்ன கொடுக்குறேனோ அதை அப்படியே பிரிண்ட் பண்ணி காட்டும். யூசர்கிட்ட நம்ம வந்து ஒரு நம்பரை இன்புட் ப இன்புட் கொடுங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அதுக்காக என்டர் நம்பர் அப்படின்னு சொல்கிறேன். சொல்கிறதுக்காக வந்து இப்படி சும்மா கொடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து அவங்களுக்கு என்னென்னு தெரியுங்கிறதுக்காக. இப்போ என்ன பண்ணுறேன் என்ன பண்ண போகிறேன்னா, நம்பரில் யூசர் கொடுக்குற இன்புட்டை இன்டிஜராக ஸ்டோர் பண்ணு அப்படின்னு சொல்ல போகிறேன். என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட்டு இன்ட் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு கேட்டால் ஸ்கேனருங்கிற ஒரு கிளாஸில் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை கொடுக்குறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்கேனருக்கு வந்து நான் ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும். அது எப்படி க்ரியேட் பண்ணுறதுனா, வழக்கம் போல் ஸ்கேனர், அது வந்து ஸ்கேனருங்கிறது கிளாஸுங்கிறதுனால scanner S C object name equal to new scanner. இந்த இடத்துல வந்து நம்ம எப்போயுமே வெறும் ப்ராக்கெட்ஸ் மட்டும் கொடுப்போம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிஸ்டம் டாட் இன் அப்படின்னு கொடுக்கணும். இதுக்காக நம்ம இன்புட் ரீட் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இந்த இடத்துல சிஸ்டம் டாட் இன் அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்துட்டு இதை நான் மாற்றி எழுதுகிறேன்.
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு இந்த நம்பருங்கிற வேரியபிளில் யூசர் கொடுக்குற இன்புட்டை ஸ்டோர் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அந்த இன்புட்டை ஸ்டோர் பண்ணுற நெக்ஸ்ட் இன்ட்டுங்கிற ஃபங்க்ஷன் வந்து ஸ்கேனர் கிளாஸ்க்குள்ளே இருக்குது. இப்போ நான் அந்த ஸ்கேனர் கிளாஸுக்கு க்ரியேட் பண்ணியிருக்க ஆப்ஜெக்ட்டுக்கு பேர் வந்து எஸ்சி. ஸோ நான் அதை மென்ஷன் பண்ண வந்துட்டுல எஸ்சி டாட் அந்த ஆப்ஜெக்டை வச்சு நெக்ஸ்ட்டு இன்ட் யூசர் கொடுக்குற இன்புட்டை இன்டீஜராக வாங்கிக்க, நெக்ஸ்ட்டு கொடுக்குற இன்புட்டை வந்து இன்டீஜராக வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நான் வாங்கின இன்புட்டை பார்க்கணும் இல்லையா, அதுக்காக வந்து கன்சோலில் வந்து ஒரு அவுட்புட் கொடுக்க போகிறேன். System dot out dot print ln இங்கே நம்பர்னு கொடுத்துக்கிறேன். இப்போ என்ன ஆகும்னா, ஃபஸ்ட் லைனில் நம்ம ஸ்கேனர் கிளாஸை வந்து இந்த யூட்டில் பேக்கேஜில் இmport பண்ணிட்டோம். ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு மெயின் ஃபங்க்ஷன் ஒன்று டிக்ளேர் பண்ணிட்டு அதுக்குள்ளே ஒரு நம்பர் இன்டீஜரில் ஒரு நம்பர் வச்சிட்டோம். அதுக்கடுத்து யூசர்கிட்ட ஏதாவது ஒரு நம்பரை என்ட்ரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று காட்டுறோம். இதை பார்த்தோன்னே இப்போ யூசர் வந்து ஒரு நம்பர் என்ட்ரு பண்ணுவாங்க. இந்த லைன் என்ன பண்ணுன்னு கேட்டால், யூசர் வந்து இதுக்கு வந்து ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணும் ஸ்கேனர் கிளாஸ்க்கு. பண்ணிவிட்டு இப்போ யூசர் கொடுக்குற இன்புட்டை என்ன பண்ணும் அப்படின்னா, யூசர் ஏதாவது இன்புட் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து இன்டீஜரில் மாற்றி நம்பரில் ஸ்டோர் பண்ணிக்கும். இப்போ நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா நம்பர் தான் கொடுக்கணும் தெரியல, நம்பர் கொடுத்தேன்னா அது தூக்கி அப்படியே நம்பரில் ஸ்டோர் பண்ணிடும். பண்ணிவிட்டு இதை அப்படியே டிஸ்பிளே பண்ண போகுது. அவ்வளோதான் இந்த இந்த ப்ரோக்ராம் பண்ண போகுது. இப்போ நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணிக்கிறேன். டெஸ்க்டாப்பில் ஜாவாங்கிற ஃபோல்டரில் ஸ்டோர் பண்ணுறேன். கிளாஸோட நேமில் தான் சேவ் பண்ணணும் எப்பயுமே. My class dot my class two dot Java save பண்ணிவிட்டு இப்போ அதை கம்பைல் பண்ணலாம். அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு சிஎம்டின்னு கொடுத்தா இந்த இடத்துல நமக்கு கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆகும். Java C my class two dot Java. இப்போ வந்து கம்பைல் ஆயிடுச்சு. ரன் பண்ணலாம். ஜாவா என்டர் நம்பர்னு கேட்குதா, நான் வந்து இருபத்தி மூணு அப்படின்னு கொடுத்தேன்னா திரும்ப இருபத்தி மூணுன்னு பிரிண்ட் ஆகுது. இப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் நான் புரியணுங்கிறக்காக மாற்றிக்கலாம். எப்படின்னா இருபத்தி மூணுன்னு கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்பர் இஸ்ன்னு காட்டு அப்படிங்கிறக்காக நான் டபுள் கோட்ஸில் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்பர் இஸ்ன்னு போட்டு அந்த இதை காட்டும். இந்த ப்ளஸ் எதுக்குன்னு கேட்டால் நான் முன்னாடி கொடுத்துருக்க அந்த ஸ்ட்ரிங்கையும் இந்த வேரியபிளையும் வந்து தனித்தனியாக காட்டணும், ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்காக, ரெண்டு வேறு வேறு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக. இப்போ இதை ப்ரோக்ராம் நான் வந்து கம்பைல் பண்ணி ரன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ரோக்ராம் கம்பைல் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் கேட்குதா, நான் நூற்றி இருபத்தி மூணுன்னு கொடுக்குறேன் அப்படின்னா நம்பர் is நூற்றி இருபத்தி மூணுன்னு காட்டும். இது என்ன பண்ணியிருக்குன்னா நம்பரை ரீட் பண்ணி அப்படியே எனக்கு அதை திரும்ப ரிட்டன் சொல்லியிருக்கு. இது வந்து எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டால், முன்னாடி பில்டின் packages சொன்னோம் இல்லையா, இந்த ஜாவா டாட் யூட்டில், இது வந்து ஒரு பேக்கேஜ். இதுக்குள்ளே வந்து ஸ்கேனர்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அந்த கிளாஸை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணுறோம். அதுக்கான எக்ஸாம்பிள். இப்போ வந்து நம்ம அடுத்ததாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, User defined packages. இதே மாதிரி நானும் வந்து எனக்குன்னு ஒரு பேக்கேஜ் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ள ஒரு கிளாஸாக வச்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பேக்கேஜுக்கு ஒரு பேர் வைக்கணும். நான் மை பேக்கேஜ்னு வச்சுக்கிறேன். My package அப்படின்னு பேக்கேஜுக்கு பேர் வச்சிட்டேன். இதெல்லாமே ஸ்மாலில் கொடுக்கணும். கொடுத்துட்டு கிளாஸ் my class அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன் இந்த கிளாஸ்க்கு. வச்சுட்டு இதில் வழக்கம் போல் ஒரு மெயின் ஃபங்க்ஷன் பப்ளிக் ஸ்டாட்டிக். இப்போ இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ணலாம், சும்மா ஒரு ஹலோ அப்படின்னு மட்டும் பிரிண்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன லாங்குவேஜுங்கிறத சொல்லணுமா? Okay, system dot out dot print ln. இப்போ வந்து இதை வந்து நம்ம அதே இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே ஜாவாங்கிற ஃபோல்டரில் டெஸ்க்டாப்பில் அதே ஜாவாங்கிற ஃபோல்டரில் சேவ் பண்ணிக்கலாம். இதோட நேம் என்னன்னு கேட்டால் நேம் வந்து my class my class அப்படின்னு போட்டு சேவ் பண்ணிக்கலாம். இப்போ சேவ் பண்ணியாச்சு. இதை போய் நம்ம கம்பைல் பண்ணலாம். இதை கம்பைல் பண்ணுறது எப்படின்னு கேட்டால் அதே மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதே ஃபோல்டருக்குள்ளே உள்ளே போயிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு பேக்கேஜ் க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜாவாவில் அதை வந்து நம்ம முன்னாடியே சொல்லிடணும். அது எப்படின்னா ஜாவா சி மைனஸ் டி டெஸ்டினேஷனை மென்ஷன் பண்ணுறதுக்காக டாட், அதாவது நான் இப்போ இந்த ஃபோல்டருக்குள்ளேயே எனக்கு அந்த பேக்கேஜை க்ரியேட் பண்ண அப்படின்னு சொல்கிறதுக்காக டாட் கொடுத்துட்றேன். கரண்ட்டு பே ஃபோல்டர் எதில் இருக்கோ அங்கேயே வந்து அந்த பேக்கேஜ், பேக்கேஜுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோல்டர். இப்போ நல்லா பாருங்கள், இங்கே பின்னாடி மூணு ஃபைல்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? இங்கே வந்து வேறு எந்த ஃபோல்டருமே இல்லை. இப்போ நான் அதை கம்பைல் பண்ணோன்னே அங்கே ஒரு பேக்கேஜ் ஒன்று க்ரியேட் ஆகும், அதாவது ஃபோல்டர் க்ரியேட் ஆகும். இப்போ வந்து my my class Java அப்படின்னு கொடுக்குறேன்னா இதை கம்பைல் பண்ணோன்னே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஆனால் எரர் காட்டுது, அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சிஏ மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, அதை நான் திரும்ப சேவ் பண்ணிக்கிறேன். திரும்ப சேவ் பண்ணிட்டு கம்பைல் பண்ணுறேன். இப்போ இப்போ பாருங்கள், இந்த ஃபோல்டருக்குள்ளே வந்து பின்னாடி இந்த ஃபோல்டரை ஃபோல்டரை பாருங்கள், இதுக்குள்ளே வந்து வேறு எந்த ஃபோல்டருமே இல்லை. இப்போ வந்து நான் அதை இதை வந்து கம்பைல் கொடுக்குறேன். கம்பைல் கொடுத்தோடனே எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் ஆகும் பாருங்கள்.
க்ரியேட் ஆயிடுச்சா மை பேக்கேஜ்னு. இதுதான் பேக்கேஜ். இப்போ நான் இதை கம்பைல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த டெஸ்டினேஷன், அதாவது மைனஸ் டிங்கிற டெஸ்டினேஷனை மென்ஷன் பண்ணியிருக்கோம், டாட் இதே ஃபோல்டருக்குள்ளே அந்த பேக்கேஜை க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே அந்த கிளாஸ் ஃபைலை கம்பைல் பண்ணிக்க. இப்போ உள்ளே போய் பார்த்தா அந்த கிளாஸ் ஃபைல் இருக்கும், இருக்கா? இப்போ நம்ம வந்து பேக்கேஜில் கொடுத்துருக்கிறதுனால இதை ரன் பண்ணும்போது நம்ம எப்போயும் ரன் பண்ணுற மாதிரி ரன் பண்ணால் ரன் ஆகாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னா ஜாவான்னு கொடுத்து பேக்கேஜோட நேம் கொடுக்கணும். My package கரெக்டாக தான் கொடுத்துருக்கேனா? ஓகே, பேக்கேஜ் டாட் இப்போ வந்து அந்த கிளாஸோட நேம் இப்படி கொடுத்தா தான் ரன் ஆகும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேக்கேஜுக்குள்ளே வந்து அந்த ஃபைலை கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம், கிளாஸ் ஃபைலை. அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து நார்மலாக கொடுத்தா அது ரன் ஆகாது. இப்போ வந்து ஜாவா அந்த பேக்கேஜோட name my my package my package dot அதுக்குள்ளே இருக்க வந்து அந்த ஃபைலோட நேம் நான் வந்து மை கிளாஸ்ன்னு ஸ்டோர் பண்ணியிருக்கேனா, my class அப்படின்னு கொடுத்தோன்னா இப்போ ரன் ஆகும். ஹலோன்னு பிரிண்ட் ஆயிடுச்சா? இதுதான் வந்து யூசர் டிஃபைன்டு packages. இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபோல்டருக்குள்ளே ஒரு கிளாஸ் ஃபைலை வந்து கம்பைல் பண்ணி வைக்கிறது. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்டில் இல்லை ஒரு ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னா நான் வந்து நிறையா கிளாஸஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு வச்சா தான் எனக்கு வந்து பின்னாடி யூஸ் பண்ணுறப்ப யூஸ் ஆகும். ஒரு வேளை வந்து எனக்கு இன்னொரு ப்ராஜெக்டில் இதை வந்து நான் இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற டயத்தில் யூஸ் ஆகும். இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறப்ப அது எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு யூஸ் ஆகும். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து மூவிஸ் அப்படிங்கிற மூவிஸ் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், லோக்கல் டிஸ்க் ஈல மூவிஸுங்கிற ஒரு ஃபோல்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவோமா? அது மாதிரி இந்த கிளாஸ் எதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஸ்கேனருங்கிற கிளாஸ் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு கேட்டால் யூட்டில்ங்கிற பேக்கேஜுக்குள்ளே இருக்குன்னு சொல்லுவோமா? அது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பேக்கேஜ். ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த பப்ளிக்கு, ப்ரொடெக்டட் இந்த மாதிரி கீவேர்ட்ஸ்லாம் இருக்குது, அதான் வந்து அக்சஸ் ஸ்பெசிஃபையர்ஸ் இல்லை அக்சஸ் மாடிஃபையர்ஸ்னு சொல்லுவோம். அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.
End card போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.